தமிழ்நாட்டுக்கு ஸ்டாலினா எடப்பாடி.
வாக்கு செலுத்தியவர்களுக்கு தக்க பதிலடியை கொடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்து நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களை வெற்றி பெறச் செய்து மீண்டும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற
முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கும் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு இணங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா வழியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்து திலகர் திடலிலே கருப்பு உடையோடு நாம் கண்டன கோஷங்களை எழுப்பினாலும் இன்னும் ஒன்னரை வருடத்திலே அதிமுக அம்மாவுடைய ஆட்சியை இந்த புதுக்கோட்டையிலே தமிழ்நாட்டிலே அமைக்கும் என்ற நம்பிக்கையோடு களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். கழகத்துடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்துடைய வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மின்சார கட்டண உயர்வை கண்டித்து பாமாயில், பருப்பு போன்றவற்றை நிறுத்த முயற்சிக்கும் இந்த அரசை கண்டித்து புதுக்கோட்டை வடக்கு தெற்கு மாவட்ட கழகங்களுடைய சார்பிலே எழுச்சியோடு இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு மாதத்திற்குள்ளதாக இரண்டாவது ஆர்ப்பாட்டத்தை அதிமுக தலை இன்றைக்கு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு திருச்சியிலே ஆர்ப்பாட்டம், இன்றைக்கு புதுக்கோட்டையிலே ஆர்ப்பாட்டம், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் என்றால் கூட அதிமுக ஒருபோதும் சோராது. எந்த போராட்டத்திற்கும் அதிமுக எதிர்கட்சியாக இந்த ஆண்டுகளை கடப்பது என்பது அதிமுகவிற்கு ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. எல்லா காலத்திலும் களத்திலே நின்று மக்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் இன்றைக்கு ஒரே மாதத்திற்குள்ளாக இதே புதுக்கோட்டையிலே, தமிழ்நாட்டிலே, சென்னையிலே, கோயம்புத்தூரிலே, கடலூரிலே, சேலத்திலே, விழுப்புரத்திலே, கன்னியாகுமரியிலே ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது? அன்பு தாய்மார்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நடந்து முடிந்தது தேர்தல். முப்பத்தி ஒன்பது இடங்களுக்கு முப்பத்தி ஒன்பது இடங்களிலே வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது, நாற்பதுக்கு நாற்பது என்று அவர்கள் பறைசாற்றிக் கொண்டதற்கான பரிசு நாலு புள்ளி எட்டு மூணு சதவீத மின்சார கட்டணம் உயர்வு நம்முடைய தலையிலே திணிக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய தாய்மார்களே, நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக கட்டணம் இல்லாமல் கொடுத்த தங்க தாய் நம்முடைய இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நம்ம வீட்டுக்கு நூறு யூனிட் மின்சார கட்டணத்திற்கு பணமே வாங்காம நூறு யூனிட் உங்களுக்கு ஃப்ரீன்னு சொன்ன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மிக்சியையும் கொடுத்து, ஃபேனையும் கொடுத்து, மிக்சியையும் கொடுத்து, ஃபேனையும் கொடுத்து, கரண்டையும் ஃப்ரீயா கொடுத்து, என் லேப்டாப்பையும் கொடுத்து, தாலிக்கு தங்கத்தையும் கொடுத்த தங்கமான தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இன்னைக்கு ஆயிரம் ரூபாயை இந்த அரசாங்கம், திமுகவுடைய ஸ்டாலின் அரசாங்கம், இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் ஆயிரம் ரூபாயை பெண்களுக்கு சிறிய மீனை கொடுத்து பெரிய மீனை பிடிப்பது போன்ற தூண்டலை போடுவது போல சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு மாதத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே வரி சுமையை உங்களுடைய தலையிலே ஏற்றி இருக்கிறது என்பதை தயவு செய்து தாய்க்குலங்கள் பெண்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை சொல்றோம். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்து திமுகவுடைய ஆட்சி நடந்தது. கடுமையான மின் கட்டணம், கடுமையான மின் தட்டுப்பாடு. எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்பெல்லாம் மின்சார கட்டுப்பாடும் இருக்கும், மின்சார தட்டுப்பாடும் இருக்கும். திமுக ஆட்சிக்கு வந்தா கரண்ட்ல கண்டம், திமுக ஆட்சிக்கு வந்தா மின்சாரத்துல கண்டம். அதனால அப்பொழுது அம்மா சொன்னார்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, நான் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழகத்தை மின் மிகை மாநிலமாக ஆக்குவேன் என்று அம்மா சொன்னார்கள். அம்மா ஆட்சி காட்டினார். உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். ஆற்காடு வீராசாமி கூட சொன்னார், இந்த ஆட்சி ஒருவேளை போகும்னா அது மின்சார துறையினாலதான் போகும்னு ஆற்காடு வீராசாமி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். என்ன ஞாபகப்படுத்தினாலும் தேர்தலுக்கு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம மறந்துடுறோம். இப்போ அதான் நடந்துச்சு. கருப்பையா திருச்சியில அமோகமாக வெற்றி பெறுவார் என்று எல்லோரும் சொன்னார்கள், எல்லோரும் எழுதினார்கள், எல்லோரும் பேசினார்கள், எல்லோரும் சிறப்பாக பணியாற்றினார்கள். அதையும் தாண்டி கடைசி நேரத்துல மக்களுடைய மனநிலை, நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு என்னென்ன சூழ்நிலையிலே இந்த அரசாங்கம் இருக்கிறது. லேப்டாப் போச்சு, தாலிக்கு தங்கம் போச்சு, பள்ளிக்கூட மாணவர்களுக்கு சைக்கிள் போச்சு, உழவர்களுக்கு திட்டங்கள்லாம் போச்சு, எல்லாம் போய் ஆயிரம் ரூபாய் பணம் மட்டும் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு விவசாயி, இன்னைக்கு எல்லாம் பச்சை துண்டு போட்ட இன்னைக்கு நம்ம விவசாய சங்கத்துல எல்லாம் வந்திருக்காங்க, அண்ணன் எல்லாம் வந்திருக்கிறார். உங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? ஒரு போர் போடுறதுக்கு இன்னைக்கு நாலு லட்சம், பைப் இறக்குறதுக்கு பத்து லட்சம், பதினோரு லட்சம், பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை ஒரு போர் போடுறதுக்கு ஆயிரம் கந்தரகோட்டையில இருக்கட்டும், இன்னைக்கு ஆலங்குடியில இருக்கட்டும், அறந்தாங்கில இருக்கட்டும், பதினஞ்சு லட்சம் ரூபாய் இன்னைக்கு ஒரு போர் போடுறதுக்கான செலவு பைப் இறக்குறது உயர்ந்திருக்கிறதா இல்லையா? இத்தனை வரிகளை உயர்த்திவிட்டு இதே புதுக்கோட்டை நகராட்சியிலே மக்கள் போராட்டத்தையும் தாண்டி இங்கே மேயராக வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக கிராம பஞ்சாயத்துகளை நூறு நாள் வேலையை மொத்தமாக துவசம் செய்துவிட்டு மாநகராட்சியோடு இன்றைக்கு மக்களுடைய வெறுப்பையும் சம்பாதித்து இன்றைக்கு மாநகராட்சியாக இது மாநகராட்சி உருவாக்குவது எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. புதுக்கோட்டை மாநகராட்சியாக வேண்டும். ஆனால் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு யாரெல்லாம் விருப்பத்தோடு இணைகிறார்களோ அவர்கள் தான் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய நிலைப்பாடு. யாரை கொண்டு வருகிறது? அதிமுக ஆட்சியில் கொண்டு வருகிறது.
நாளைக்கு யார் வேண்டுமானாலும் இதே நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, எப்படி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி கூட ஒரு கூட்டணி என்பது என்ன? நீங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சப்போர்ட் பண்றதுதான் கூட்டணி தர்மமா? கள்ள சாராயவுக்கு சாவுக்கு ஜால்ரா அடிக்கிறதா கூட்டணி தர்மமா? திமுக ஆட்சியில இன்றைக்கு ஜெயக்குமார் என்ற ஒரு காங்கிரஸ் தலைவர் கொல்லப்படுகிறாரே, அதற்கு ஜால்ரா அடிப்பதுதான் காங்கிரசுக்கு வழக்கமா? காங்கிரசும் ஜால்ரா அடிக்கிறது, மதிமுகவும் ஜால்ரா அடிக்கிறது, விடுதலை சிறுத்தையும் ஜால்ரா அடிக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜால்ரா அடிக்கிறது. தட்டி கேட்கின்ற சுட்டி காட்டுகின்ற ஒரே இயக்கம் எடப்பாடி தலைமையிலான அதிமுக இயக்கம். ஒன்னும் கவலைப்படாதீங்க. நல்லா சொன்னார் நகரச்செயலாளர் பாஸ்கர். கடந்த தேர்தல் மோடிக்கா ராகுலுக்கா என்பதற்கான நடந்த தேர்தல் ஏதோ கட்டத்திற்கு வெளியே விளையாண்டதை போல அதிமுகவுடைய நிலைப்பாடு இங்க எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த தேர்தல் சட்டமன்றத்திற்கான தேர்தல், தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல், இந்த தமிழகத்திலே யார் ஆள வேண்டும் என்பதற்காக தேர்தல். அறந்தாங்கியிலே, ஆலங்குடியிலே, கந்தர்கோட்டையிலே, விராலிமலையிலே, புதுக்கோட்டையிலே, திருமயத்திலே யார் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பதற்காக ஏற்படக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலில் அதிமுக நம்முடைய மக்களுக்கு நன்றாக தெரியும். நான் மக்களை எப்பொழுதுமே குறை சொல்ல மாட்டேன். மக்கள் தெளிவானவர்கள். பஞ்சாயத்து மெம்பருக்கு வாலி சின்னமா பக்கெட் சின்னமா எப்படி போடணும் உங்களுக்கு கரெக்டா தெரியும். பஞ்சாயத்து தலைவருக்கு லாரி சின்னமா என்ன சின்னம் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றிய குழுவுக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது இனி வரக்கூடிய தேர்தல் தான் நமக்கான தேர்தல். இந்த ஒன்றரை ஆண்டுகளில் வரக்கூடிய தேர்தல் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான தேர்தல். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சருக்கான வருகிற தேர்தல். இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு பதில் சொல்லக்கூடிய தேர்தல். சொத்து வரி உயர்வு, அரிசி விலை உயர்வு உங்களுக்கு தெரியும். தங்க விலை என்ன உயர்ந்திருக்கு? ஒரு பவுன் எவ்வளவு விலை இன்னைக்கு? எவ்வளவு விலை ஒரு பவுன்? அறுபதனாயிரம் ரூபாய். எட்டி பிடிக்க முடியுமா? ஓடினாலும் பிடிக்க முடியுமா? இந்த இந்த கருத்தில்லை. அன்பு பெரியவர்களே, ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளே, நம்முடைய மரியாதைக்குரிய பேரூராட்சியுடைய நிர்வாகிகளே, மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பெரும் திரளாக இங்கே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கினிய தாய்மார்களே, எல்லா தாய்மார் வந்துக்கிறாங்க. மேல அண்ணலட்சுமி நிற்கிறாங்க, கீழே நிற்கிது. என்னுடைய ஒன்றிய செயலாளர் எல்லாரும் சரியான ஏற்பாட்டு ராஜ்குமார்ல இருந்து முத்தமிழ்ல இருந்து எல்லாரும் சிறப்பா இங்கே தம்பி பாரத் நீங்கள் அமுக்கக்கூடிய அந்த வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு ஷாக் அடிப்பது போன்று இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நேரத்தில் அழுத்தமாக சொல்லி, அதிமுக ஆட்சி தான் திட்டம், அதிமுக ஆட்சி தான் மக்கள் ஏற்றுக்கிற ஆட்சி, அதிமுக ஆட்சி தான் மக்கள் விரும்புகிற ஆட்சி, அதிமுக தொண்டர்கள் தான் பீப்புள் ஃப்ரெண்ட்லி பார்ட்டி. ஆக பீப்புள் ஃப்ரெண்ட்லி பார்ட்டியா இருக்கக்கூடிய அதிமுக அவர்கள் வான் உள்ளவரை, வையம் உள்ளவரை, ஊர் உள்ளவரை, உயிர் உள்ளவரை அதிமுக ஓங்கி நிற்கும், உயர்ந்து நிற்கும், மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்பதை சொல்லி ஆர்வத்தோடு இருக்கிற ஐடி விங் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. வழக்கறிஞர் பிரிவு, ஐடி விங் எல்லாத்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மக்கள் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்கள் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆ- மின் கட்டணத்தை உயர்த்திய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம். வஞ்சிக்காத வஞ்சிக்காத வஞ்சிக்காத. என்னாச்சு என்னாச்சு? சிறு குறு தொழிலை முனைவோர்களை நசுக்காதே நசுக்காதே.